அத்தியாயம் அறுபத்தேழு அரக்கர் வேட்டையின் ரகசியங்கள் மூன்று. Long Hao Chen பதினான்கு வயசு பையன். அவனுக்கு காயம் இன்னும் ஆறலை. ஆனா அவனோட உடல் மற்றும் மன சக்தி அதிகமாகி இருக்குன்னு தெரிஞ்சதும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். இப்போ அவன் எட்டாவது ரேங்க் கிராண்ட் நைட். அவனோட உடல் மற்றும் மன சக்தி மொத்தம் ஆயிரத்து அறுநூறுக்கும் மேல இருக்கு. அவனோட உடல் சக்தி குறைஞ்சது இருநூற்று நாற்பதாவது லெவல்ல இருக்கு. முதல் நாள் சண்டைக்கு பிறகு அவனோட உடல் சக்தி கிட்டத்தட்ட பத்து லெவல் அதிகமாகி இருக்கு. அதே சமயம் அவனோட மன சக்தி இருபது லெவல் கூடியிருக்கு. இப்போ அவன் கிட்டத்தட்ட ஒன்பதாவது ரேங்க் கிராண்ட் நைட் ஆகிட்டான். சாகும் நிலையை எதிர்கொண்டது அவனோட மறைந்திருந்த சக்தியை வெளியே கொண்டு வந்திடுச்சு. டேக் டாய்க் வம்சத்துல இருந்து வந்த கண்ணுக்கு தெரியாத எதிரியோட சண்டையை விடுங்க. செலின் ஜெலன் வம்சத்துல இருந்து வந்த கரும்பச்சை இரட்டை வாள் அரக்கன் அவனோட எல்லா தாக்குதலையும் லாங் ஹாவோ சென் மேல தான் தாங்கினான். அதனால அவனோட மன சக்தி ரொம்ப வேகமா அதிகமாகிடுச்சு. இதெல்லாம் லாங் ஹாவோ சென்னோட தோராயமான கணக்கு தான். அடுத்த நிலைக்கு போனாதான் அவனுக்கு உண்மையான வளர்ச்சி எவ்வளோன்னு தெரியும். அதுவரைக்கும் அவனுக்கு என்ன தோணுதோ அதை பொறுத்துதான். அவனால மனசக்தியோட இயற்கையான மாற்றத்தை துல்லியமா சொல்ல முடியாது. மத்த நாலு பேரும் அடுத்தடுத்து கண் விழிச்சாங்க. கண் விழிச்சதும் அவங்களும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க லெவல் அதிகமாகி இருக்கிறதை உணர்ந்தாங்க. பல் துலக்கி முகம் கழுவிட்டு காலை உணவு சாப்பிட்டாங்க. அஞ்சு பேரும் கிளம்ப தயாரானதும் ஃபெங் யாங்மு மறுபடியும் அவங்க முன்னாடி வந்தாரு. கிளம்புங்க. போன தடவை சோதனை செஞ்ச மாதிரி நான் உங்க கூடவே இருப்பேன். அவர் பேசி முடிச்சதும் ஒரு நீல நிற ஒளி மின்னுச்சு. ஃபெங் யாங்மு அங்க இல்லை. லீ சின் நாக்க வெளியே நீட்டி மெதுவா முணுமுணுத்தா, இந்த ஃபெங் ஆசிரியர் ஆறாவது படி தலைமை மந்திரவாதியா இருப்பாரோ? நேத்து நடந்த கடுமையான சண்டைக்கு பிறகு லின் ஜியா லூவுக்கும் லீ சின்னுக்கும் இடையிலான நட்பு நல்லாயிருக்கு. லின் ஜியா லூ அமைதியா தலையசைச்சு, ஃபெங் ஆசிரியர் ஆறாவது படியில நான்காவது ரேங்க் தலைமை மந்திரவாதி தான். அவரு எங்க மந்திரவாதி கோயிலோட ஊழியர் அப்படின்னு சொன்னா. அஞ்சு பேரும் ராணுவ வீரர்களுக்கு நன்றி சொல்லிட்டு உடனே கிளம்புனாங்க. லின் ஜியா லூ லீ சின்னோட ரோஸ் யூனிகார்ன் மேல ஏறிக்கிட்டா. மின்னல் வேகத்துல வடகிழக்குல இருக்க கோயில் கூட்டணி நோக்கி போனாங்க. ஒரு வட்டமான அறை. அங்க ஒரு பிரம்மாண்டமான கரும்பச்சை நிற ஹால் இருக்கு. அது பதினாறு புள்ளி ஐந்து மீட்டர் உயரம். ஒரு ஜன்னல் கூட இல்லை. ஆனா ஒரு விசித்திரமான மங்கலான ஒளி யாரோட கூந்தல் மேலையோ விழுந்துச்சு. அது ஒரு மங்கலான நீல நிறம். இன்னும் துல்லியமா சொல்லணும்னா அடர் நீல நிற பிரகாசம். தரையில தங்க நிற கோடுகள் வரையப்பட்டிருக்கு. ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சு ஒரு அறுகோண வடிவத்தை உருவாக்குது. எண்ணற்ற எழுத்துக்கள் இந்த அறுகோணத்துல இருந்து ஹால் முழுக்க பரவி இருக்கு. தரையோ சுவரோ கூரையோ எல்லாமே இந்த மர்மமான எழுத்துக்களால நிரம்பியிருக்கு. லாங் ஹாவோ சென் உள்ள நுழைஞ்சிருந்தா இந்த எழுத்துக்கள் நைட்ஸ் புனித மலையில வரையப்பட்ட அதே பழங்கால மாயாஜால மொழிதான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பான்.
ஆனா இங்க பயன்படுத்தப்பட்ட மாயாஜால மொழி கருப்பு நிறத்துல இருக்கு. புனித மலையில இருந்தது கம்பீரமான பிரகாசமான சூழ்நிலையோட இருந்தது. இங்க இருக்கிற எழுத்துக்கள் நைட்ஸ் புனித மலையில இருக்கிற பெரிய வரிசையில எழுதப்பட்ட பழங்கால மாயாஜால வடிவங்களோட முற்றிலும் மாறுபட்டது. இந்த அடர் நீல நிற எழுத்துக்கள் ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலையை உருவாக்குது. ஏதோ ஒன்ன தடுக்கிற மாதிரி. ஹால் நடுவுல இந்த அறுகோணங்கள் பக்கத்துல ஒரு கத்தி காத்துல மிதந்துட்டு இருந்துச்சு. அது அடர் கருப்பு நிறத்துல இருந்துச்சு. எந்த பிரகாசமும் இல்லை. சுத்தி இருக்கிற அடர் நீல ஒளி இல்லைன்னா இந்த கத்தியை பார்க்கவே முடியாது. மன சக்திக்கான எந்த அறிகுறிகளும் இல்லை. ஆனா இந்த ஆழ்ந்த கருப்பு நிற பொருள் முழு பகுதியையும் ஆதிக்கம் செலுத்துற மாதிரி தெரிஞ்சுச்சு. நீல நிற அறிகுறிகள் எல்லாம் இதுக்கு மரியாதை செலுத்தவே இருக்கிற மாதிரி. இந்த அறுகோணங்கள் நடுவுல இருக்கிற அடர் கருப்பு கத்திக்கு கீழே ஒரு பொண்ணு குனிஞ்சு உட்கார்ந்திருந்தா. அவ கால் மேல கால் போட்டு உட்கார்ந்திருந்தா. அவளோட நீளமான ஊதா நிற முடி அவ தோள்கள்ல பரவி இருந்துச்சு. ஒரு அடர் நீல நிற ஒளி அதிலிருந்து வர்றா மாதிரி. அவளோட சருமம் சுத்த வெள்ளையா இருந்துச்சு. ஆனா இந்த வெள்ளை நிறம் கொஞ்சம் ஆரோக்கியம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அவளோட மூக்கு, கண்கள், உதடுகள், நாக்கு, காதுகள் எல்லாம் ஒரு உயிருள்ள மனுஷியோடது மாதிரி இல்லாம ஒரு சிலை மாதிரி இருந்துச்சு. அவளோட கண்கள் மெதுவா திறந்தன. அவளோட கருவிழிகள் முழுசா சாம்பல் நிறத்துல இருந்தன. அவளோட முகம் எந்த சிந்தனையும் இல்லாம இருந்துச்சு. மூடிய ஜன்னல் மாதிரி. அவ எவ்ளோ அழகா இருந்தான்னா மத்த எந்த பொண்ணும் பொறாமையில பெருமூச்சு விடுவாங்க. இப்போ நாம கிளம்பணும். ஒரு பனி போன்ற குளிர்ந்த குரல் ஹால் முழுக்க எல்லா திசையில இருந்தும் கேட்டது. இம் அந்த அழகான சிலை போன்ற இளம் பெண்ணின் முத்து போன்ற மூக்கிலிருந்து ஒரு மெல்லிய மூச்சு வந்தது. அவ மெதுவா எழுந்து நின்னு காத்துல மிதந்துட்டு இருந்த கருப்பு கத்தியை நோக்கி திரும்பினா. தலையை மேல தூக்கி பார்த்தா. ஒரு மங்கலான ஒளி மின்னியது. மிதந்துட்டு இருந்த கருப்பு கத்தி திடீர்னு கீழே விழுந்து அந்த இளம் பெண்ணின் புருவங்களுக்கு நடுவுல உள்ள இடைவெளி வழியா நேரா போச்சு. எந்த தடயமும் இல்லாம மறைஞ்சிடுச்சு. அடுத்த கணம் ஹால்ல இருந்த எல்லா மாயாஜால எழுத்துக்களும் மங்கலாயின. அவங்களோட அடர் நீல நிற பிரகாசத்தை வேகமா இழந்துச்சு. பத்து நாட்களுக்கு பிறகு ஐமே நகரம். கோயில் கூட்டணில டெம்பிள் அலையன்ஸ் இருக்கிற பெரிய நகரங்கள்ல இதுதான் ரொம்ப செழிப்பான நகரம். இது கோயில் கூட்டணில இருக்கிறதால இந்த பெரிய நகரம் கிட்டத்தட்ட போரின் தாக்கத்தால பாதிக்கப்படவே இல்லை. இந்த நகரத்தோட செழிப்பு கோயில் கூட்டணியின் புனித நகரத்துக்கு ஹோலி சிட்டி அடுத்தபடியா இருந்துச்சு. ஐமே நகரத்துக்கும் புனித நகரத்துக்கும் இடையிலான தூரம் சுமார் நானூறு கிலோமீட்டர் தான். வேகமா குதிரையில போனா ரெண்டு நாள்ல போயிடலாம். லாங் ஹாவோ சென்னும் அவனோட நாலு நண்பர்களும் அன்னைக்கு காலையிலேயே இந்த பரபரப்பான நகரத்துக்கு வந்திருந்தாங்க. ஐமே நகரத்தோட ஒப்பிடும்போது ஹாவ்யூ நகரம் ஒரு சாதாரண நகர தொகுதிக்கு சமம்.
ஆனா பத்து நாள் அவசர பயணத்தால லாங் ஹாவோ சென்னும் அவனோட நண்பர்களும் ரொம்ப சோர்வடைஞ்சிருந்தாங்க. இந்த வித்தியாசத்தை ரசிக்க அவங்களுக்கு மனசு இல்லை. முதல்ல ஒரு ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணாங்க. நல்லா சாப்பிட்டாங்க. அப்புறம் அவங்க ரூமுக்கு போய் சூடா குளிச்சாங்க. உடம்பை தளர்த்தி ரிலாக்ஸ் பண்றதுக்கு இதைவிட நல்லா எதுவும் இல்லை. கொடுத்த கடைசி தேதிப்படி டெமான் ஹண்ட் தேர்வு டெமன் ஹண்ட் செலெக்ஷன் இன்னும் நாலு நாள் இருக்கு. அதனால அஞ்சு பேரும் ஐமே நகரத்துல ஒரு நாள் ஓய்வெடுக்க முடிவு செஞ்சாங்க. அடுத்த நாள் காலையிலேயே கிளம்பி அவசர பயணத்தை தொடரலாம்னு. ஒரு நாள் ஓய்வுக்கு பிறகு எல்லாருக்கும் ரொம்ப வசதியா இருந்துச்சு. லாங் ஹாவோ சென் அப்போ அவனோட ரூம்ல தியானம் செஞ்சுட்டு இருந்தான். அப்போ கதவுல யாரோ தட்டுற சத்தம் கேட்டுச்சு. ஹாவோ சென், பெரிய அக்கா கூட வா, நாம ஒரு நடை போவோம். லீ சின்னோட குரல் கதவுக்கு வெளியே கேட்டது. உள்ளே சுழன்று கொண்டிருந்த மன சக்தியை கலைத்துவிட்டு லாங் ஹாவோ சென் மெதுவாக எழுந்தான். வர்றேன். பயிற்சியால வந்த வளர்ச்சியால அவனோட உடல்ல இருக்கிற மன சக்தி ஏற்கனவே ரொம்ப சுத்தமாயிடுச்சு. நெஞ்சுல இருக்கிற ஸ்பிரிச்சுவல் ஸ்டவ்வும் அவனுக்குள்ள இருக்கிற மெல்லிய தங்க நிற ஒளியும் சேர்ந்து பயிற்சி செஞ்சதால அவனோட மன சக்தி படிப்படியா அமுங்கி உறைந்து போற மாதிரி அறிகுறிகள் தெரிஞ்சுச்சு. அவனோட மன சக்தி திரவமா மாறுனா அவன் ஒரு எர்த் நைட் ஆகிடுவான். அவனுக்கு இன்னும் சுமார் முன்னூறு யூனிட் மன சக்தி தான் தேவைப்படும் போல இருக்கு. ஆனா உண்மையில நான்காவது படிக்கும் அஞ்சாவது படிக்கும் இடையில இருக்கிற இடைவெளியை கடக்கிறது அவ்வளவு எளிது இல்லை. அக்கா, நாம என்ன செய்ய போறோம்? லாங் ஹாவோ சென் சந்தேகமா கேட்டான். கதவு சட்டத்துல சாதாரணமாக சாய்ந்திருந்த லீ சின் அவனை பார்த்து இனிமையா சிரிச்சுட்டு இருந்தா. லீ சின் அவனோட கையை சுத்தி வளைச்சு, கேட்காத, என் கூட வா. Have you, நீ ரூமை பார்த்துக்கோ. கொஞ்ச நேரத்துல இந்த பெரிய அக்கா உனக்கு காய்ந்த மீன் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு லாங் ஹாவோ சென்னை ரூம விட்டு வெளியே இழுத்தா. லிட்டில் லைட்டும் லிட்டில் ஃப்ளேமும் ரெண்டும் அவங்க எச்சிலை முழுங்கிட்டு உடனே படுக்கையில குதிச்சு தூங்க ஆரம்பிச்சதுங்க. ஹாவ்யூ அந்த மேஜிக் கிறிஸ்டலை சாப்பிட்டதுல இருந்து அது தினமும் தூங்குற நேரம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த சில நாட்களாதான் அது கொஞ்சம் பரவாயில்லை. ஹோட்டல் நுழைவாயிலுக்கு வந்ததும் லின் ஜியா லூ ஏற்கனவே அங்க காத்துக்கிட்டு இருக்கிறதை பார்த்து லாங் ஹாவோ சென் ஆச்சரியப்பட்டான். அவனை பார்த்ததும் அவள் லேசாக சிரித்து, போகலாம். நீங்க ரெண்டு பேரும் நாம என்ன செய்ய போறோம்? லாங் ஹாவோ சென் சந்தேகமா கேட்டான். லீ சின்னுக்கும் லின் ஜியா லூவுக்கும் ஒரு குறிக்கோள் இருக்குன்னு அவனால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. லின் ஜியா லூ தன் வாயை மூடிக்கொண்டு சிரித்து, அந்த கரும்பச்சை இரட்டை வாள் அரக்கனோட உடலை விற்கணும்னு நீ நினைக்கலையா?
ஐமே நகரத்துல ஒரு பெரிய ஏலக்கூடம் ஆக்ஷன் ஹவுஸ் இருக்கு. அந்த கரும்பச்சை இரட்டை வாள் அரக்கனையும் அங்க ரொம்ப சுலபமா ஏலம் விடலாம். நாம அதை ஏலம் விட்டுட்டு லாபத்தை பிரிச்சுக்கலாம். உன் பெரிய அக்காவுக்கும் சில பொருட்கள் வாங்கணும். ஏன்? லாங் ஹாவோ சென் ஏமாற்றத்துடன் பதிலளித்தான். அவனோட மனசுல பயிற்சிதான் ரொம்ப முக்கியம்.